தென் மாவட்டங்கள் கோவை மண்டலத்தில் நாற்பது தொகுதியில் ஓ பன்னீர்செல்வமும் அவரது ஆதரவாளர்களும் சுயேட்சையாக போட்டியிட உள்ளதாக தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. அதிமுகவின் தொண்டர்களையும் பொதுமக்களையும் நம்பி தேர்தலில் களம் காண போவதாகவும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் நாங்கள் நாற்பது இடங்களில் வெற்றியடைந்து விட்டோம் என்றால் நாங்கள் யாருக்கு ஆதரவுகளை கொடுக்கிறோமோ அவர்கள்தான் முதல்வராக ஆளும் கட்சியாக உருமாற முடியும். இல்லை என்றால் மீண்டும் சட்டசபை தேர்தல் நடைபெறும் என்பதை தெள்ளத் தெளிவாக ஓபிஎஸ் அவர்கள் கூறியுள்ளார். ஆனால் ஒருபோதும் திமுகவிற்கு ஆதரவுகளை ஓபிஎஸ் அவர்கள் கொடுக்க மாட்டார். அப்பொழுது அதிமுகவிற்கு ஆதரவுகளை கொடுக்க வேண்டும் என்றால் இப்பொழுது மீண்டும் ஒரு மிகப்பெரிய ஒரு சிக்கல் எடப்பாடிக்கு வரும். முதல்வராக ஓபிஎஸ் எனவும் துணை முதல்வராக எடப்பாடி எனவும் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டவர்கள் மீண்டும் அதிமுகவில் வருவார்கள். பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து எடப்பாடி நீக்கப்படுவார். அதிமுகவின் ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் என்ற பதவிதான் இருக்கும். உயர் பதவியான பொதுச் செயலாளர் பதவி மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களை தவிர யாரும் அந்த பதவிற்கு வர முடியாது என்பதையும் தெள்ளத் தெளிவாக ஓபிஎஸ் அவர்கள் புதிய சட்டத்தை அதிமுகவில் அமல்படுத்துவார். இதற்கெல்லாம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சரி என்று கூறுவார். அப்படி அவர் சரி என்று கூறவில்லை என்றாலும் மற்ற நிர்வாகிகளும் மாஜி அமைச்சர்களும் எம்எல்ஏக்களும் ஓபிஎஸ் பக்கம் தானாக வருவார்கள் என்பதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் தென் மாவட்டங்களையும் கோவை மண்டலத்தையும் நாற்பது எம்எல்ஏக்கள் ஆதரவுகளுடன் ஆட்சியை அமைக்கக்கூடிய ஓபிஎஸ் அவர்கள் நிச்சயம் தமிழக அரசியலில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவார் என்ற தகவலும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. பொறுமையாக இருந்து பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் வரலாற்றில் மிக முக்கியமான தேர்தல், நான்கு முனை போட்டி என்ற காரணத்தினாலும் தென் மாவட்டங்களில் ஓபிஎஸ்ஸிற்கான ஆதரவு தற்பொழுதும் இருக்கிறதா என்பதை அதிமுகவின் தொண்டர்களாகிய நீங்களே கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். பொதுமக்களாகிய உங்களது ஆதரவு ஓபிஎஸ்ஸிற்கா எடப்பாடிக்கா என்பதை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். மிகவும் பயனுள்ளதாக அமையும். நன்றி, வணக்கம்.